மழை பாருங்க எப்படி பெய்யுது.
கீழே தண்ணி காமிச்சிரு.
திருப்பூர்ல பேஞ்சிட்ருக்கு மழை.
ஆ.
வீடியோவில் உங்களுக்கு சரியாக தெரியுதா இல்லையான்னு தெரிலங்க. ஆனால் மழை செம மழை, காற்று பயங்கரமாக இருக்குங்க.
அப்பா
பாருங்க நீங்களே.
கொய்யா மரம் அப்படி ஆடுது.
கொய்யா மரம், இந்த வாழை மரமெல்லாம் சாஞ்சிருச்சு. கீழே தண்ணி போயிட்டுருக்கு. வெளியே போய் நிற்க முடியலைங்க. அதனால நான் இந்த பக்கம் இருந்து இது பண்ணிட்டு இருக்கேன். செம மழைங்க.
அப்பா இப்ப
மாமா தகல மழைடா. சரி பாப்பா.
அப்பா மாய்க்கு மாயாச்சு.
நான் ஒன்றா நம்பர் பயந்தாங்கோலிங்க.
ஐ மாய்.
மழைனா நான் அழுதுருவேன்.
அப்பா ஐ மாய்.
வீட்டுக்காரர் இருக்க சொல்லிட்டு இருக்க, அவர் எனக்கு காமெடி பண்ணிட்டு இருக்காரு.
ஓய் மாய். அப்பா ராஜா ஐமோ.
இல்லடா.
ஓய் மாய்.
பாருங்க எப்படி காத்து
நெத்தி கோய் மாய்.
அடிச்ச வெயிலுக்கு நல்லா மழை பெய்யுதுங்க.
அம்மா இப்ப கண்ணாடி.
ம்.